நம்மள நிறைய பேர் நினைப்போம், நமக்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கும், அதை வந்து சரி ஓகே இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. பல சமயங்களில் நானுமே அந்த மாதிரி யோசிச்சது உண்டு. அந்த மாதிரி சமயத்துலலாம் நான் எப்படி அதிலிருந்து வெளியே வருவேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய வேலைகளை நம்ம தள்ளி போடாமல் உடனுக்குடன் அதை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அன்னன்னைக்கு வேலையை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆறு பாயிண்ட்டாக நான் பிரித்து பிரித்து சொல்கிறேன். இந்த வீடியோவே ரொம்ப சின்னது தான். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சில பாயிண்ட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். ரீசெண்டாக நானுமே இந்த தப்பை பண்ணிட்டு தான் இருந்தேன். ரெண்டு வேலையை நான் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலில் லாஸ்ட்டாக டீக்ளட்டரிங் பண்ண வீடியோஸ் வந்து நான் போட்டிருப்பேன். நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்க அப்படின்னா பார்த்துருப்பீங்க, பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுமே பாருங்கள். அந்த வீடியோவில் டொனேட் பண்ணுறதுக்காக அப்படின்னு தனியாக ஒரு பேக்கில் திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ வந்து இன்னொரு பேக்கில் வந்து பரன் மேலே போடுறதுக்காக இன்னொரு பேக்கில் திங்ஸ் வச்சுருந்தேன். அது ரெண்டையுமே இன்னுமே நான் பண்ணி முடிக்கல, தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நிறைய வேலைகளை நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வேலையை பிரித்து பிரித்து பண்ணுறது மூலிமா நம்ம வந்து ஒரு வேலையை தள்ளி போட மாட்டோம். ஏன்னா பிரித்து பிரித்து பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம முடிக்கும் பொழுதே நம்ம மனசுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும். ஓகே, நம்ம இவ்வளோ தூரம் முடிச்சிட்டோமா, இன்னும் கொஞ்சம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுலேயே ஒரு உற்சாகம் வந்துட்டு திரும்ப திரும்ப அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு கண்டினியூவாக முடிச்சிருவோம், தள்ளி போட மாட்டோம். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டு ஒரு வேலையை செய்யணுங்க. இப்போது ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு நாளுக்கோ, அதாவது நாளைக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதாவது நம்மக்கிட்ட ஒரு லிஸ்ட் மாதிரி இருக்கணும். என்கிட்ட எப்போவுமே அந்த லிஸ்ட் வந்து இருக்கும். நான் அடுத்த நாள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்க மாட்டேன். எந்தெந்த வேலை இருக்குது அப்படின்னு அந்த லிஸ்ட்டை பார்த்தாவே நான் வரிசைப்படுத்தி எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அந்த மாதிரி நம்மளுடைய வேலையை டு do லிஸ்ட்டுன்னு போட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேலையை ஈஸியாக முடிச்சிருவோம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ சுறுசுறுப்பாக இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும், கரெக்டாக? அதாவது நம்ம ஒரு பதினோரு மணிக்குள்ளே நல்லா சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் முடிக்கிற ஆட்கள் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டமான வேலைகளை, முக்கியமாக தள்ளி போடக்கூடிய வேலைகளை அந்த பதினோரு மணிக்குள்ளே முடிக்க பார்க்கணும். ஒரு சிலர் வந்து மதியத்துக்கு மேலே ஈவினிங் ஈவினிங்கில் தான் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அந்த டைமில் பண்ணிக்கணும். நம்மளை பற்றி நமக்கு தான் தெரியும்ல. அந்த மாதிரி டைமில் நம்மளுடைய வேலையை செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக முடிச்சிருவோம். நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஆரம்பிக்கிற வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கும். ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக முடிச்சே முடிச்சிருவோம். அதனால கொஞ்சம் கூட சிரமம் பார்க்காம ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னும் பொழுது ஆரம்பித்து விட்டுருங்க.
ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே அதை முடிச்சே ஆகணுமே அப்படிங்கிற கட்டாயத்தில் நம்ம தள்ளப்பட்டுருவோம். அந்த ஆரம்பித்த ஆர்வத்திலேயே நம்ம முடிக்கவும் செஞ்சிருவோம். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். நான் ஏதாவது கபோர்ட் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கூட ஆரம்பிக்கிற வரைக்கும் யோசிச்சுட்டே இருப்பேன். எதையாவது துணிகளெல்லாம் எடுத்து கீழே கடாச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவேன். அந்த மாதிரி நீங்களும் அப்படிதான் அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வேலையை தள்ளி போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கணும். அதாவது பிடிக்காத வேலையா, இல்லை வந்து சோம்பேறித்தனமா, இல்லை வந்து அது மேலே ஏறி வைக்க வேண்டிய பொருளா, இல்லை நம்ம கொண்டு போய் போட வேண்டிய பொருளா, ஏதாவது இருக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி வந்து காரணத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம அந்த வேலையை வந்து தள்ளி போடுறத நம்ம நிறுத்திடுவோம். இது தாங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம வந்து ஒரு வேலையை ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய கவனத்தை வந்து சிதற வைக்கிற மாதிரி நம்ம ஃபோனில் நோட்டிஃபிகேஷன்ஸ், நெட்டு இதெல்லாமே ஆஃப் பண்ணி வச்சிடணும். பட் என்னால் வந்து நெட் ஆஃப் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா எனக்கு வர்றது ஆஃபீஸ் கால் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் கால் தான் வரும் அப்படிங்கிறதுனால முடியாது. உங்களுக்கு அப்படி எதுவும் இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகாத மாதிரி இந்த நெட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆன் பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த ஆறு விஷயமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை விசிட் பண்ணி பெண்ணே உனக்காக அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை கண்டிப்பாக ஒரு முறையாவது செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. Thank you.